Hi friend, day fifty four Bigg Boss Tamil season nine. இன்னைக்கு எடுத்த உடனே என்ன நடந்ததுன்னா, விக்ரம் ஒரு பிளான் பண்ணி என்ன மாட்டி வர மாதிரி பண்ணார் பார்வை. பட் ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் டாஸ்க்கு அரோரா வந்து என்ன சொன்னாங்கன்னா, FJ அண்ட் வியானா ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து ஓஸ்ட் பெர்ஃபார்மராக சூஸ் பண்ணக்கூடாது அவங்கள அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி இந்த டீச்சர்ஸ் எல்லாம் பேசினாங்களா. அப்புறம் வந்து டிஸ்கஷன் பிக் பாஸ் மியூசியத்துக்கு போகணும் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அது அந்த டாஸ்க் வந்து ஸ்டாஃப்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த பழைய his Bigg Boss ஹிஸ்ட்ரியில் என்ன நடந்துச்சு அதெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அந்த ப்ராப்ஸ் இருக்கும், அதை பற்றிட்டு அது வந்து என்ன நிகழ்ச்சின்னு அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ப்ரோக்ராமும் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் ஆனால் உள்ளே போய் டீச்சர் என்ன பண்ணாங்கன்னா, உள்ளே போய் அதை போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப அதை ஒரிஜினலாகவே சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் அதை ஸ்கூலோடு அட்டாச் பண்ணி ஸ்டூடெண்டோட அட்டாச் பண்ணி கொஞ்சம் சொன்னாங்க. அது கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தது. அது முடிஞ்சதா பிக் பாஸ் வந்து லிவிங் ஹால் கூப்பிட்டாரா. கூப்பிட்ட உடனே கனவித்தன் ஓடுறன்னு ஓடி போய் திடால்னு விழுந்தாரு. அது ரொம்பவே பரிதாபமாக இருந்தது, பாவமாக இருந்தது. அது விழுந்துட்டு அப்புறம் வந்து பிக் பாஸ் சொன்னார், யார் டீச்சர்ஸ் பெஸ்ட்டாக ஹாஸ்டல் பெஸ்ட்டா அப்படின்னு ரெண்டு பார்த்தாங்க. அதில் வந்து எல்லாருமே ஸ்கூல் தான் பெஸ்ட் அப்படின்னு. அதை முடிச்சுட்டு அப்புறம் வந்து best teacher and best student choose பண்ணோம். பெஸ்ட் டீச்சராக வந்து சொக்கத்தங்கம் சூஸ் பண்ணாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தர்மலிங்கம் தான் பெஸ்ட்டு. ஏன்னா அவருக்கு முன்னாடி ரொம்ப காமாக எல்லாத்தையும் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணார். ஒரே ஒன்று சொக்கத்தங்கம் பண்ணது என்ன, கொஞ்சம் காமாக இருந்தார் இருந்தார் அவ்வளோதான். அது மற்ற மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் வந்து ரம்யா சூஸ் பண்ணாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விகாஸ் தான் அந்த பெஸ்ட் ஸ்டூடெண்டாக இருந்தார். அப்புறம் ஒஸ்ட் ஸ்டூடெண்ட் வந்து யார் அப்படி வினோத்தை சூஸ் பண்ணாங்க. By right everybody knows that Viyana தான் சூஸ் பண்ணியிருக்கணும், மிஸ்யூ பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணேன். பட் ஆனால் அவங்க எல்லாம் பிளான் பண்ணி ரெண்டு பேரும் போகக்கூடாதுங்கிறதுக்காக வினோத் பலிகாடா ஆகிட்டார். பலி ஆடா ஆன வினோத் அப்படி தான் நம்ம சொல்லணும். ஒஸ்ட் டீச்சர் வந்து ஒஸ்ட்டு ஸ்டாஃப் சைடு வந்து என்னென்னா FJ சூஸ் பண்ணாங்க. ஏன்னா FJ வந்து ஒரு கேப்டனாகவும் எந்த ரோலும் பண்ணல. ஆக்சுவலி என்ன பண்ணுறாருன்னா அப்படியே வந்து அந்த அசிஸ்டன்ட் வார்டனாகவும் ஒன்றும் பண்ணல. ஒரு சைடு மட்டும் வியானோட மட்டும் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணார். FJ அண்ட் வினோ வினோத் ரெண்டு பேரும் ஜெயில் பண்ணி அங்கே புதுசாக என்ன பண்ணாங்க, அதை வந்து மணி கோக்கணும், பாசி மணி கோக்கணும். அது வந்து ரெட் அண்ட் பச்சை கலர் மாறி மாறி கோக்கணும். ஒன்று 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 இவங்க ஒன்று அவர். அப்புறம் வந்து என்னென்னா பச்சோந்தி காமு வந்து என்ன பண்ணார், போய் எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு இருந்தார். அரோரா வந்து அவர் ரொம்ப வெல்விஷராக பார்க்குறாங்க. ரெஃபரன்ஸ் இந்த வீடியோ இன்னும் டீட்டெயிலாக ஒன்று பார்க்கணும் அப்படின்னா KL two U.S சேனலோட லாங் வீடியோ பாருங்கள், டே ஃபிஃப்டி ஃபோர் வீடியோ பாருங்கள். அதில் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் இன்னும் டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ்.